Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பயிற்சி பலன்கள் 2024 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகள்லேயே ரொம்ப முக்கியமான பயிற்சினா இந்த குரு பயிற்சியை சொல்லலாம். ரெண்டு பயிற்சி இருக்குது. ஒன்று சனி பயிற்சி, இன்னொன்று குரு பயிற்சி. குரு பயிற்சி குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப குரு பயிற்சி நடக்கும்போது குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரு, அவர் இருக்கக்கூடிய இடத்தினால என்ன மாதிரியான நன்மை ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ராசிகளுக்கு. அப்படி தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். ஸோ பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்வதற்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் குரு எந்த மாதிரி அமைஞ்சிருக்கிறாரு, குரு என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் பாருங்கள். உங்கள் ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. குரு பகவானுடைய பார்வையும் விருச்சிக ராசியின் மீது முழுசாக விழுகிறதுங்க. சம சப்தமஸ்தானத்தில் குரு பயிற்சி வருதுங்க. இதனால் கடந்த காலங்களில் இருந்து வந்த இன்னல்களை குரு பகவான் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு போக்குவார். இந்த 2024 குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமோகமான மாற்றங்களை கொடுக்க இருக்கு. அதுவும் விதி மாறுற மாதிரி அமோகமான மாற்றங்கள் இனி கிடைக்க போகுது. ஸோ என்னெல்லாம் மாற்றங்கள் கிடைக்க போகுது, அந்த மாற்றங்களுக்கு நீங்கள் எப்படி பேலன்ஸ் பண்ணி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்துக்கவும் செய்யுங்க. 2024 இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியில் ஒன்று தான் இந்த குரு பயிற்சிங்க. இந்த குரு பயிற்சியில் ஜனவரி 1 முதல் ஏப்ரல் 30 வரைக்கும் குரு பகவான் ஆரம்பத்தில் மேஷ ராசியில் இருந்திருப்பார். இப்போ செவ்வாயின் வீட்டின் சஞ்சரித்திருந்த குரு பகவான் வந்து மே 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு வரப்போறாரு. ரிஷபராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு தான் மிகப்பெரிய நிகழ்வாக கருதப்படுது. ஸோ குரு பகவான் மாறக்கூடிய மாற்றம் இதுதான். இதனால இந்த 2024 குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கிடைக்க செய்யும் என்று உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு உங்கள் ராசினருக்கு இந்த 2024 குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன்கள் பொதுவாக கிடைக்கும் அப்படிங்கிற பொது பலன்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல பொது பலன்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
கடந்த ஒரு வருடமாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆறாம் வீடான ருண ரேக சஸ்துரஸ்தானத்தில் மறைவிடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியில் ஏழாவது வீட்டில் உங்கள் ராசிக்கு நேர் எதிர் ராசியில் பயிற்சி ஆகிறாருங்க. நேர் எதிர் ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிற்சி ஆகிறாருங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயங்கரமான ஒரு சேஞ்ச் ஓவர் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த குரு பயிற்சியில் உண்டு. ஏழாவது வீட்டில் உங்கள் ராசிக்கு நேர் எதிர் திசையில் பயிற்சி ஆகிறதுனால குருவுடைய பார்வையும் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்குது. குருவுடைய பார்வையும் விருச்சிக ராசி உங்கள் ராசியின் மீது விழுகிறது. சமசப்தமஸ்தானத்திலையும் குரு பயிற்சி வந்திருக்குது. இதனால் கடந்த காலங்களால் துன்பப்பட்டு வந்த வேதனைகள் எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சியில் முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு சக்தி கிடைக்கும். இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்கள் இனி நீங்கள் படாத மாதிரி உங்கள் நிலைமை மாறப்போகுது. இந்த 2024 குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பயங்கர ஒரு சேஞ்ச் ஓவரை கொடுக்க போகுது வாழ்க்கையில். குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறது நிறைய அனைத்து விதமான நேரடி மற்றும் மறைமுக எதிர்ப்புகளை காணாமல் போக செய்வார். பணவரவை அதிகரிக்க செய்வார். குடும்ப தேவையை மிக எளிதில் பூர்த்தியாகிற அளவுக்கு பண தேவையை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. குடும்பத்திற்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். உங்களுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம், வாங்கி மகிழ்ச்சி அடையலாம். குடும்பத்தினருடைய ஆசைகள் நிறைவேற்றி வைக்கலாம். கணவன் மனைவி உங்களுடைய உறவு வலுப்பெறும். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமண கைகூடும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இந்த டைம் பணவரவு அதிகமாக கிடைக்கிறதுனால சேமிப்பு அதிகரிக்கும். ஸோ இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல மாற்றங்கள் உண்டாகும். அதனால தான் கடந்த காலத்தை விட இப்போ வந்து இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்கள் லைஃப் சேஞ்ச் வந்து அதிகமாகும் என்று சொன்னேன். ஸோ இந்த குரு பயிற்சியுடைய பொது பலன்களாக இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்க. இதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2024 குரு பயிற்சியில் குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்களும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் என்னங்கிறதை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களை சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி இரட்டை யோகத்தை கொடுக்க இருக்கு. முதலாவதாக விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீடான நேரெதிர் வீட்டில் ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சாரிக்கிறது மிக மிக சாதகமான அமைப்பு. இரண்டாவது குரு பகவானுடைய நேரடி பார்வை உங்கள் ராசியை பார்க்கறது. வாழ்வில் இதனால் எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு வளர்ச்சியும் மேன்மையும் கொடுப்பாரு. விருச்சிக ராசி உங்களது மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்தையும் பார்வையிடுறாரு. மிக சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இப்போ உங்களுக்கு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்க போறாரு குரு பகவான். குரு பகவானுடைய பார்வையால் 11வது வீட்டையும் குரு பகவான் பார்வையிடுறாரு. இதனால வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் உங்க அத்தனை பேருக்கும் நல்ல லாபத்தை குரு கொடுக்க போறாரு. எல்லா முயற்சிகளும் பரிபூரணமாக வெற்றி தரும். ஸோ எல்லா முயற்சிகளையும் நீங்கள் செய்யுங்க, எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். குரு பகவானுடைய அமைப்பை விட குரு பகவானுடைய பார்வை பலன் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. ஸோ பார்வை பலனை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த குரு பயிற்சியில் நடக்க இருக்கக்கூடிய உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். எதுலெல்லாம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எதில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. 2024 குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் வளர்ச்சியும் விரும்பக்கூடிய மாற்றத்தையும் மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறையவே வந்து கிடைக்கும். நீண்ட நாட்களாக சரியான வரன் அமையாமல் திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு கண்ணிமிக்க நொடியில திருமணம் கைகூடும். மகிழ்ச்சியான வாழ்வு இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான வாழ்வு வந்து அமையும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2024 குரு பயிற்சி காலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. சாதகமான விஷயங்கள்னு பார்க்கும்போது இப்படின்னா கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறதையும் சொல்கிறேன். அதை தெரிஞ்சு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருங்க. இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களும் சாதகமான மாற்றத்தை விரும்பக்கூடிய விஷயங்களை கொடுப்பதனால பெரிதாக கவலைப்பட வேண்டாம் என்று எதுவும் இல்லை என்றுதான் சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் சனி பகவானுடைய சஞ்சாரம் அலைச்சல்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படாம கூட அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். இதனால கணவன் மனைவியா இருக்கிறவங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இந்த குரு பயிற்சியில நீங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் இது ஒன்று மட்டும்தான் மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்பேற்பட்ட பலன்களை தருங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்கார பெண்கள் வந்து விருச்சிக ராசிக்காரங்க இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு இந்த 2024 குரு பயிற்சி மிக மகிழ்ச்சியான வாழ்வை கொடுக்கும். குடும்பத்தை அழகாக வழிநடத்தி செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். உங்கள் முயற்சிகள் அத்தனைக்கும் பாராட்டுகள் கிடைக்கும். வீட்டில் சுபகாரியம் நடத்துவதற்கு முயற்சி செய்தீங்கன்னா நடத்த முடியும். சகோதரர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு தீரும். சொத்துக்கள் வாங்குறது, சேமிப்பு அதிகரிக்கிறது இதெல்லாம் நடக்கும். கணவரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் சுமூகமாக செல்வது தான் உங்களுக்கு நல்லது. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு இது யோகமான காலமாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ பெண்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னா அது கணவன் கிட்ட விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது மட்டும் சொல்லப்பட்டிருக்கு இந்த குரு பயிற்சியில். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த குரு பயிற்சியில் வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பொறாமைகள், போட்டிகள், தடைகள் உள்ளிட்டவை நீங்கி அனைத்தும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீங்க.
இதுவரை முதலீடுகளில் இருந்த பெரிய லாபம் கிடைக்காம இருந்தால் இந்த ஓராண்டு காலம் மிகப்பெரிய எதிர்பாராத அளவு லாபத்தை ஈட்டுவீங்க. அலுவலக வேலை, தொழில், வியாபாரம் என்று எந்த வேலை செய்பவர்களாக இருந்தாலும் அலைச்சல், டென்ஷன் அனைத்தும் குறைந்து நிம்மதியாக முழு ஈடுபாட்டோடு செயல்பட முடியும். மற்றவர்களால் செய்ய முடியாத வேலை கூட நீங்கள் மிக சுலபமாக செய்து அனைவருடைய பாராட்டுக்களை பெறுவீங்க. விரும்பி இடமாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே தானாக வந்து சேரும். ஸோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்த போகுது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்பேற்பட்ட பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப விருச்சிக ராசிக்காரங்க இனி வரக்கூடிய இந்த குரு பயிற்சியில் நடந்து கொள்ளுங்க. இந்த குரு பயிற்சி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த குரு பயிற்சியில் இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.